நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே டான் மேண்டிரோ அப்படின்ற ஒரு ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் முக்கியமான சிட்டிகளில் ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கி அதில் பாரபட்சம் இல்லாமல் சாப்பாடை வழங்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா பணக்காரங்களும் போயிட்டு அவருடைய ஹோட்டல்ல சாப்பிடலாம் அதே மாதிரி ஏழைங்களும் போயிட்டு அவருடைய ஹோட்டல்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதிமுறைகளை நடத்தி முதல்ல ஒரு அஞ்சு ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் முதல்ல ஆரம்பித்த அந்த ஹோட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வரான் அவனுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அதில் இறந்து போயிடுறாங்க அதுக்கப்புறம் அந்த பையனை ஆதரிக்க யாருமே இல்லை அப்படின்ற காரணத்தால் அந்த பையன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படிடா ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் வந்து போயிட்டு உதவி கேட்டிருக்கான் ஆனால் அவங்க யாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை கடைசி கட்டத்தில் நம்மளால என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பித்து பிடிச்சு போயிட்டு பசி எடுத்து அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கான் இந்த ஹோட்டல் தான் ஏற்கனவே வந்து ஒரு விதிமுறையை வச்சிருக்காங்க இல்லையா அதாவது பாரபட்சம் இல்லாமல் ஏழைங்களும் சாப்பிட்லாம் பணக்காரங்களும் சாப்பிட்லாம் ஆனால் ஹோட்டல் வந்து ரிச்சாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த டான் மென்டீரோ ரென் பண்ணி ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு இந்த பையனும் அந்த ஹோட்டல் உள்ளே நுழையிறான் அந்த நேரம் பார்த்து டான் மென்டீரோ அந்த ஹோட்டலில் உட்காந்துருக்காரு இப்போது அந்த பையன் உள்ளே நுழையும் போது கொஞ்சம் அலங்கோணமான அதாவது வந்து ஹோம்லெஸ் அதனால ஏழை கெட்டப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனை கூப்பிட்டு இனப்பாச்சு உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையே ஏன் இந்த மாதிரி வந்து கிழிஞ்ச சட்டையோட வந்திருக்க என்ன நடந்துச்சு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டான் டான்மெண்டையரோ கூப்பிட்டு விசாரிக்கிறாரு என் பேரு மைக்கிள் எங்கள் அப்பா அம்மா ஒரு சின்ன விபத்தில் இருந்து இறந்து போயிடுறாங்க எங்கள் வீட்டில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க அதனால் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கிட்டே போயிட்டு ஹெல்ப் கேட்டேன் யாருமே எனக்கு உதவி செய்யவே இல்லை ஐயா பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே இவருடைய கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துச்சு சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பையனை உட்கார வச்சு நல்லா வகை வகையாக வந்து சாப்பிட்டு சாப்பாடை வைக்க சொல்றாரு அந்த செஃப்பை கூப்பிட்டு செஃப்பும் வந்து வைக்கும்போது நல்லா அந்த பையன் திருப்தியாக சாப்பிட்றான் எனக்கு ஏதாவது இங்கே ஏதாவது வேலை இருந்ததுன்னா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கேட்கும்போது அப்படியே இவருக்கு மனசு உருகி போயிடுச்சு சரிப்பா நீங்க ஏதாவது இருந்துன்னா வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில வந்து அந்த பையனை சேர்த்து விடுறாரு இப்படியே நாட்கள் செல்ல செல்ல தன்னுடைய ஹோட்டல் வந்து பாத்தீங்கன்னா அந்த பணக்காரன் ஏழை அப்படின்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹியூமனிட்டியை வந்து ஃபாலோ பண்ணுறதால அப்படியே அவருடைய ஹோட்டல் வந்து கொஞ்சம் ரீச் ஆகுது இந்த மாதிரியே சம்பாதிச்சு சம்பாதிச்சு எல்லா சிட்டிலையும் ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற எல்லா சிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஹோட்டல் வந்து ரன் பண்ணிடுறாரு நம்ம டான் மெண்டீரோ இப்போ இந்த முப்பது ஹோட்டலையும் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய துக்கமான சம்பவம் நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கேன்சர் ஏற்படுது இந்த கேன்சர் விஷயம் அவருக்கு திடீர்னு ஒரு நாள் தெரிய வருது உடம்பு சரியில்லாமல் போயிட்டு செக்அப் பண்ணும்போது தான் இந்த மாதிரி கேன்சர் உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு இதை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க சரி நம்மளுடைய வாழ்க்கை இவ்வளோதான் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் முடிவு பண்ணிடுறாரு இருந்தாலும் பரவாயில்ல எவ்வளோ நாட்கள் போனாலும் சரி நம்ம அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்மளுடைய ஹோட்டலை ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தருணத்துலையும் அந்த முப்பது ஹோட்டல்லையும் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் அவருடைய கல்லீரல் முழுக்க முழுக்க பாதிப்படையுது இப்போ இப்போது அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த கல்லீரல் பாதிப்பு அடைய இவருக்கு வழி வந்து நிறைய ஏற்பட ஆரம்பிச்சிச்சு சரி நம்மளுடைய கட்டம் நெருங்கிடுச்சு போல நம்மளுடைய சேவை தொடர்ந்து ஒரு நல்லவன் கையில் ஒப்படைக்கணும் இந்த மாதிரியான சேவையை நம்மளை மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த முப்பது ஹோட்டலையும் ரன் பண்ணணும் அதனால் எவனாவது ஒருத்தங்கிட்ட பார்த்து அந்த ஹோட்டலை வந்து ஒப்படைச்சிடணும் பொறுப்பை அப்போ வந்து நம்ம செஞ்சுட்டு போகிற இந்த புண்ணியம் நம்மளுடைய தலைமுறைக்கு மொத்தத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவு அதாவது அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறதுலேயே எல்லா ஹோட்டலில் இருக்கிற மேனேஜர்ஸில் ஒருத்தனை நல்ல மேனேஜராக வந்து செலக்ட் பண்ணணும் செலக்ட் பண்ணி மொத்த கண்ட்ரோலையும் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு இதுக்கப்புறம் என்னென்ன படம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய ட்விஸ்டே அதாவது இவர் தன்னுடைய ஹோட்டலுக்கு நேரடியாக வந்து முதலாளி வேஷத்தில் போகும்போது கண்டிப்பாக எல்லாருமே நல்லவன் வேஷம் தான் போடுவாங்க அதனால் நல்லவன் யாருன்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு ஹோம்லெஸ் பீப்புளாக வந்து போகணும் அதாவது வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபராக வந்து நம்ம போகணும் அப்போ வந்து இந்த எந்த ஹோட்டலில் என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டான் இட முடிவு பண்ணுறாரு இதைத் தொடர்ந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய முகங்களில் தாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்வான்டேஜாக வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸை வந்து ஃபிட் பண்ணிடுறாரு தாடி ஃபிக்ஸ் பண்ணுவோம் அவருடைய மூஞ்சி ஒரு ஓனர் மூஞ்சியாகவே வந்து தெரியல அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டுக்கிட்ட எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு ஒரு ஹோம்லெஸ் அதாவது வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த நபர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தன்னுடைய வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து மாற்றிக்கிறாரு மாற்றிக்கிட்டு முத முறையாக ஒரு ஹோட்டலுக்கு வந்து உள்ள நுழைய போகிறாரு அப்போ ஒரு கை வந்து அவருடைய க கையை வந்து பிடிக்குது பிடிச்சிட்டு யோ யாரையா நீ இங்கே இந்த ஹோட்டலுக்கு வந்து எப்படி நீ உள்ளே போகலாம் இது என்ன ஹோட்டல் பார்த்தியா நீ எல்லாம் இங்கே நிற்கிறதுக்கு தகுதியானவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம ஹோட்டலில் தான் இந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது அப்போ ஒரு குரல் கேட்குது என்னையா அந்த சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் அங்கே உள்ளேருந்து வெளியில் வராரு சரி இவன் தான் இப்படி பண்ணுறான்னா நம்ம மேனேஜராவது ஒழுங்காக இருப்பார் நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கும் போது எல்லாத்துக்குமே விதிமுறையை சொல்லி தானே வந்து சொல்லியிருக்கோம் அதனால் மேனேஜர் ஒழுங்காக நடந்துப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நம்ம டான் மேண்டீரோ வாசலுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஆனா அந்த வெளியில வந்த மேனேஜரும் என்ன சொல்றாரு அப்படின்னா யோ உனக்கெல்லாம் இங்க யார் வந்து பர்மிஷன் கிடைத்தது என்ன நடந்துச்சு ஏன் இருந்தாலும் இங்க நிப்பாட்டி வச்சிருக்க அப்படிங்கும் சார் இருந்தாலும் உள்ள போய் சாப்பிடணும்னு சொல்லி சொல்றான் சார் போது யோ என்ன விளாடுறியா உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் இவ்வளவு பெரிய ஹோட்டல் கட்டி வச்சிருக்குதா போய் இடத்த காலி பண்ணியாங்க போது ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது தயவு செஞ்சு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறாரு அப்படியா அப்படிலாம் ஒண்ணும் கொடுக்க முடியாது முதல்ல இங்க இருந்து காலி பண்ணு போ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரட்டி விட்டுறாரு சரி என்னதான் நடக்குது இவங்களுக்குள்ள இந்த மனிதாபமான இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஓரமாக செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு மரத்தடி இருக்குது ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்பில் அந்த மரத்தடியில் போயிட்டு உக்காந்துருக்காரு சரி மேனேஜர் தான் கெட்டவர் அந்த வேலை செய்கிற அந்த செஃப்ங்களாவது அதாவது வந்து வேலை செய்கிற தொழிலாளிங்களாவது நல்லவராக இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக வந்து அவங்களாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மையை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அந்த மரத்தடிக்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்போ ஒருத்தர் வெளியில் வராரு அதுவும் செஃப் வெளியில் வந்து சரி சரி நம்ம எதிர்பார்த்தது நடந்துச்சு ஏதோ ஒரு நல்ல ஒரு வெளியில் வராரு நமக்கு ஹெல்ப் பண்ண தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டான் மெட்டீரியோ வந்து மரத்தடியில் ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற அந்த செஃப்பும் என்ன சொல்கிறார்னா யோ நீ இன்னும் போகவே இல்லையா மேனேஜர் சொன்ன ஆள் தானே நீனு போய் அங்கேருந்து கிளம்பவே இல்லையா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இவருக்கு அப்படியே மனசு விட்டு போச்சு இது இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறோம் இந்த மாதிரி தான் பண்ணுறாரு ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு ஏதாவது பசிக்குது சாப்பாடு இருந்தால் போடுங்கயா மேனேஜர் தான் சொல்லி அமுச்சு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீங்கள் என்னன்னா இப்படி சொல்கிறீங்க ஓஹோ மேனேஜர் தான் சொல்லி அமுச்சு விட்டார் நினச்சிட்ருக்கியா ஆமாம் மேனேஜர் சொல்லிவிட்டார் தான் உனக்கு சாப்பாடு இங்கே இல்லை பின்னாடி இருக்குது வரியா அப்படிங்கும்போது அப்படியா சாப்பாடு பின்னாடி இருக்கா வரையா வரையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு உடனே வந்து என்ன சொல்றாருன்னா ஓ பின்னாடினா பின்னாடி சாப்பாடு இல்ல என்ன இருக்கு தெரியுமா பின்னாடி இருக்கிறது குப்பைத்தொட்டி அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற சாப்பாடை தான் நீ எடுத்து சாப்பிட்ணும் அந்த சாப்பாடை சாப்பிட்டாலே நீ பெரிய ஆளியா அந்த சாப்பாடெலாம் யாருக்குமே கிடைக்காது தெரியுமா இந்த மாதிரி ரிச் ஹோஸ்டலில் பின்னாடி சாப்பிட்றதே ஒரு கௌரவமாக நீ நினச்சிக்க உனக்கு மேலே உன்னமேரில் ஆள்லாம் இதுதான் லைக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனடியாக வந்து இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே வெயிட் பண்ணோம்னா இந்த ஹோட்டலில் வந்து ஹியூமானிட்டி வந்து எதிர்பார்க்க முடியாது இங்கே ஒரு மனிதாபிமானமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அடுத்த ஹோட்டலை நோக்கி கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்க ஆரம்பிக்கிறாரு சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஹோட்டலுக்கு போகும்போது அங்கே அங்கேயும் இதே மாதிரி தான் ஒரு கேட்டில் உள்ள வாட்ச்மேனு தடுக்கிறான் யோயோ நீ என்ன டைரெக்டாக உள்ளே போக பார்க்குறேன் இல்லையா என்ன விஷயம் எதுக்கு அங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயா எனக்கு பசிக்குது ரொம்ப வந்து பசியாக இருக்குது தயவு செஞ்சு என்னை வில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனடியாக வந்து மேனேஜருக்கு கால் பண்ணி சார் இங்கே ஒரு ஆள் வந்து இந்த பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த மேனேஜரும் வெளியில் வராரு இந்த மேனேஜர் வெளியில் வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா இந்த மேனேஜரும் அதுதான் சொல்கிறாரு யோ உனக்கு என்ன என்ன நினச்சிட்டு இருக்க தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் சாப்பாடு இங்கே சாப்பிட்றது தான் வந்து இங்கே மாதிரி ஹோட்டலில் வந்து கட்டி வச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ஐயா ஐயா என்னை மன்னிச்சிடுங்க எனக்கு ரொம்ப பசிக்குதுயா நானும் வந்து ஒரு காலத்தில் வந்து பணக்காரனாக இருந்தவன் தான் அதுக்கப்புறம் எனக்கு பிஸ்னஸில் பெரிய லாஸ் ஏற்பட்டதால் நான் வந்து இந்த மாதிரி ஹோம்லெஸ்ஸாக வந்து மாறிட்டேன் தயவு செஞ்சு எனக்கு வந்து எப்படியாவது சாப்பாடு போடுங்க அப்படிங்கும்போது நான் இதே ஹோட்டலில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹோனரோட வந்து உட்காந்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னது இதே ஹோட்டலில் ஹோனர் கூட உட்காந்து சாப்பிட்ருக்கியா யோ அப்படியே அரைஞ்சனா பார்த்துக்க இந்த ஹோட்டலோட ஓனரே நான் தான் என் கூட உட்காந்து நீ சாப்பிட்ருக்கியா என்ன கதை விடுறியா நல்ல வேலை இதை வேற யாரையா சொல்லாம இருந்துட்டியே நானுன்றதை வச்சு விட்டுட்டேன் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் கிளம்பி அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம ஹோட்டலேயே இவர் தன்னுடைய ஹோட்டல் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல மனிதாபிமானமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் இருந்து அடுத்த ஹோட்டலுக்காவது நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விறுவிறுப்பாக நடக்கிறாரு இந்த தடவை ஒரு மனசுல வந்து தன்னம்பிக்கை ஏற்பட்டு இருக்குது ஏன்னா இந்த தடவை என்ன நடக்குது அப்படின்னு அப்படின்னா தன்னுடைய உயிர் நண்பன் அதாவது வந்து ஒரு ஃப்ரெண்டாக வந்து அறிமுகமாகி த தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக வந்து அந்த மேனேஜருக்கு வந்து ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்டு இந்த இந்த கடையை வந்து ஒழுங்கா பார்ப்பான் நம்மள மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்டுக்கும் வந்து இருக்கும் என்னோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போகிறாரு அதாவது வந்து அது அந்த ரெஸ்டாரண்ட்டும் வந்து அவரு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து மேனேஜர் போஸ்டிங் அதில் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு அந்த ஹோட்டலுக்கும் வந்து போகிறாரு அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு குரல் தடுக்குது அதே செக்யூரிட்டி செக்யூரிட்டி கார்டு தான் அதே மாதிரி மறுபடியும் வந்து அந்த மேனேஜருக்கு வந்து கால் பண்ணுறாரு மேனேஜரும் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து நம்மளை வந்து பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உத்து பார்க்குறாரு ஆனால் உத்து பார்க்கும்போது அவருடைய ஃப்ரெண்டுக்கே அவர் அடையாளம் தெரியவே இல்லை அதனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் இங்கே சாப்பாடு இங்கே சத்திரம் சாவடிலாம் கட்டி வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன் என்னையா நீ இங்கே வந்து சாப்பாடு கேட்டுட்டு இருக்க போய் வேலையை பார்த்துட்டு அப்படிங்கும் போது ஐயா நான் வந்து பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டேன் எனக்கு ஒரு பிரெட்டாவது கொடுங்க காஞ்ச பிரெட்டாவது எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கெஞ்சி கேட்குறாரு அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா காலால் எட்டி உதச்சிட்டு இங்கேருந்து வந்து போறியா இல்லை இன்னும் மேற்கொண்டு அடி வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டே தன்னையா வந்து காலால் எட்டி உதைக்கும் போது அவருடைய மனசு அப்படியே உடஞ்சி நொறுங்கி போயிடுது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டே இந்த மாதிரி வந்து பண்ணிடுறாரு என்ன ஆச்சு ஏன் நம்மளோட ஹோட்டல்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்குது நாம கரெக்டாக தானே வந்து எல்லாத்திட்டையும் ரூல்ஸ் சொல்லி ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லியிருந்தோம் ஆனா நம்ம போற எல்லா ஹோட்டல்லையுமே இதே மாதிரி தான் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனசை வந்து ரொம்ப நொந்து போயிடுறாரு ஏன்னா தன்னுடைய ஃப்ரெண்டு இந்த மாதிரி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மற்றவங்க தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டும் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெக்ஸாயி போயிடறாரு இதுக்கப்புறம் எல்லா ஹோட்டல்லையும் வந்து கண்டிப்பா இதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவே பண்ணிடுறாரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஹோட்டல் வந்து போயிறாரு எல்லா ஹோட்டல்லையுமே இதே மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்குது எல்லா வந்து நடக்குது கடைசியாக முப்பதாவது நுழையும் போதே வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு செக்யூரிட்டி வந்து தடுக்கிறான் இங்கேயாவது நமக்கு கண்டிப்பா ஹியூமானிட்டி கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம கடைசி ஹோட்டல முதல் ஆரம்பித்த இந்த ஹோட்டலுக்கு வந்து நம்பிக்கையோட வந்தோம் ஆனா இங்கேயும் வந்து நம்மளுடைய கையை பிடிச்சி இந்த வாட்ச்மேன் வந்து தடுக்கிறாரு நமக்கு மொத்தத்துக்குமே வந்து அப்பு நம்மளுடைய அந்த சேவையை வந்து வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா செஞ்சது வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நொந்து போறாரு நொந்து போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி தடுத்து உடனே வந்து மேனேஜருக்கு கால் பண்றாரு மேனேஜரும் வெளியில வராரு ஆனா அந்த மேனேஜர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவரும் சம்ம கோவத்தோட வர்றத பார்த்து நம்ம டான் மெட்டீரியலுக்கு வந்து என்னடா இது இவரும் வழக்கம் போல வராரு இவரும் வழக்கம் போல வந்து தான் போறாரு பார்த்தாலே தெரியுது செக்யூரிட்டி கையை பிடிச்சப்பவே எல்லா ஹோட்டல்லையும் வந்து செக்யூரிட்டி கையை பிடிச்சது தானே இந்த எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் தானே நம்ம போன இருபத்தி ஒம்பது ரெஸ்டாரெண்ட் மாதிரி தான் இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் கிட்ட வந்து அவர் கோபத்தோட பேசாமல் மிக பணிவோட என்ன பெரியவரை என்னாச்சு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு அப்போவே வந்து உடனே கொஞ்சம் இருக்குது மனசு இறங்கிடுது டான்மெண்டிராவுக்கு ஐயா எனக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பசிக்குது நானும் வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய தொழிலாளியாக இருந்தேன் தான் ஆனால் வந்து இப்போது இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வந்து ஆள பிசினஸ் லாஸ் ஆயிட்டு இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது உள்ள விட்டீங்கன்னா சாப்பிட்டுருவேன் சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நீ உள்ள போகணுமா இல்ல சாப்பிடணுமா இப்போதைக்கு உள்ள விடுங்கயா அப்புறமா சாப்பிடுங்க சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனடியாக வந்து அந்த மேனேஜர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சரியா நீங்கள் உள்ளே போய் சாப்பிட்லாம் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை தற்சமயத்துக்கு எல்லா சீட்டுமே வந்து ஃபுல்லாக இருக்கிறதால தற்சமயத்து உங்களால் சாப்பிட முடியாது கொஞ்ச நேரம் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் உள்ளே கூப்பிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேனேஜரும் சொல்கிறாரு சொன்னதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேனேஜரும் வந்து சொல்லிட்டு போய் ஒன்றரை மணி நேரம் ஆகியும் கிட்டத்தட்ட வந்து வெளியில் வந்து கூப்பிடவே இல்லை இந்த டான் மெட்டீரியாவுக்கும் வந்து இங்கே இருக்கிற நம்பிக்கையும் வந்து இழந்து போயிடுது என்னடாது நம்மளை வெளியில் இருக்கு வெயிட் பண்ண சொன்னார் சீட்டு காலி ஆனவொடனே உள்ள கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னார் போய் ஒன்றரை மணி நேரம் ஆகுது இன்னுமா ஒரு சீட்டு கூட காலியாகாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு சரி நம்ம போகலாம் இந்த ஹோட்டல்லையும் வந்து ஹியூமானிட்டி இல்லை இங்கேயும் வந்து மனித நேயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல இருந்து மூவ் ஆகிறது நடந்து போயிட்டு இருக்காரு அப்போ ஒரு குரல் ஐயா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரும் இல்லை அதே ஹோட்டலோட மேனேஜர் தான் அந்த மேனேஜர் கூப்பிட்டு என்னாச்சி ஏன் வந்து போறீங்க நான் தான் உங்களை வெயிட் பண்ண சொன்னேன்ல இங்கே இப்போதான் ஒரு சீட்டு காலியாச்சு வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுக்குறாரு சாப்பாடுல உட்காந்த உடனே டேபிள பார்த்தா அப்படியே வகை வகையான சாப்பாடுகள் எல்லாமே இருக்குது அந்த ஹோட்டல்ல உடனே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த மேனேஜரை கூப்பிடுறாரு ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா நானும் ஒரு ஹோம்லெஸ் பீப்புளு எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது என்கிட்ட க பத்து பைசா கூட கிடையாது ஆனாலும் என்னை உட்கார வச்சு இவ்வளோ வகை வகையான சாப்பாடு வந்து போட்டிருக்கீங்க நீங்க உண்மையிலுமே கிரேட்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது உடனே வந்து அந்த மேனேஜர் சொல்றாரு நான் வந்து கிரேட்டு கிடையாதுங்கய்யா எங்களுடைய ஓனர் தான் கிரேட்டு என்னையும் இதே மாதிரி ஒரு தருணத்தில் எந்த என் ஓனர் வந்து நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மாவை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் இழந்து இந்த ஹோட்டலுக்கு உள்ள முதல் முறையாக கால் எடுத்து வைச்சேன் அப்போது என்னை ஒரு குரல் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னுடைய கதையை கேட்டு எனக்கு வந்து சாப்பாடு வித விதமாக போட்டு எனக்கு இந்த வேலையை கொடுத்தாரு அப்போ நான் ஒரு சின்ன பையனை அந்த கடையில் வேலைக்கு சேர்ந்தேன் இன்றைக்கி நான் இந்த ஹோட்டலோட ரெஸ்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜராக இருக்கேன் ஏன் ஸோ என்னுடைய மேனேஜரோட அந்த ஒரு நல்ல எண்ணந்தான் என்ன என்னெந்த லெவலுக்கு வந்து உயர்த்தி என்னையும் வந்து இந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு வந்து தூண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது ஆஹா நம்ம முதல்ல செஞ்ச அந்த ஒரு நல்ல காரியம் அதாவது ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஹோட்டலில் ஆரம்பிச்சப்போ அந்த சின்ன பையன் அதாவது வந்து கதையோட முதல் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா ஒரு சின்ன பையன் மைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையன் தான் தன்னுடைய பேர் உங்க பேர் என்னன்னு சொல்லி கேட்கும் போது என் பேர் மைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றான் அப்போதான் வந்து டான்மெண்ட் வந்து ஞாபகம் வருது ஆமா இந்த சின்ன பையன் தன்னுடைய அப்பா அம்மா இழந்து சாப்பாடு கேட்டு உள்ளே வந்தான் அவனை நம்ம தான் வேலைக்கு சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அந்த பழைய ஞாபகங்கள் வெளியில வருது உடனடியா வந்து அவரை கட்டி பிடிச்சி அழுதுட்டு எனக்கு ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நேரா வீட்டுக்கு போறாரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவன் தாண்டா உண்மையிலுமே நல்ல ஒரு மனிதன் இந்த ஒரு ஹோட்டல்ல தான் வந்து ஹியூமனிட்டி இருக்குது அதனால இவன் தான் வந்து நம்மளுடைய எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஹெட்டா இருப்பான் நல்ல ஒரு மனிதனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூஸ் பண்ணிடுறாரு அதுக்கப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னா உடனடியா வந்து போனை போட்டு எல்லா ரெஸ்டாரண்ட் மேனேஜரையும் தன்னுடைய அந்த முப்பது முப்பதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச அந்த மைக்கேல் மேனேஜரா இருக்காரு அந்த ஒரு ஹோட்டலுக்கு எல்லாத்தையும் வந்து மீட்டிங்க்கு வர சொல்றாரு எல்லா மேனேஜரையும் வந்து வர சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங் ஆகுது என்னது எல்லாத்தையும் வந்து மேனேஜரை வந்து திருதுப்புன்னு வந்து மீட்டிங்னு சொல்றாரு இவ்வளவு நாளா வந்து சொல்லவே இல்ல திருதுப்புன்னு வந்து மீட்டிங்னு சொல்லும் போது கொஞ்சம் கன்ஃபியூசனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேனேஜரும் முன்னெச்சரிக்கையா வந்து மலர் மாலையோட வெயிட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க எதுக்காக கூப்பிட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு தருணத்துல அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஹோம்லெஸ் பீப்பிளாக வந்து வந்தார் இல்லையா இந்த மேனேஜர் டான்மெண்ட்ரை வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த நபராக வந்து கெட்டப்பில் போனார் இல்லையா அதே கெட்டப்பில் அந்த கரெக்டாக பத்து மணிக்கு வர்ற நேரத்தில் இந்த டான்மெண்டர் வந்து அதே கெட்டப்ல வந்து போகும்போது உடனே வந்து அந்த முதியோரை பார்த்து என்னையா வேலைக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கிள் மேனேஜர் கேட்குறாரு அப்போ தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மற்ற மேனேஜர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா சார் சார் இவெல்லாம் வந்து உள்ளே விடாதீங்க நம்ம ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே இருந்தாலும் உள்ள உள்ள வந்து நுழைஞ்சு நளைஞ்சி பார்த்துருக்கான் போன் டா நேற்று ஏன் கூட என் ஹோட்டல் கூட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க நீங்கள் சிவனேனு இருங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் என்ன பண்ணுறாருன்னா சரி வாங்க உங்களுக்கு நான் வேலை போட்டு கொடுக்குறேன் கண்டிப்பாக வந்து வேலை கூட்டு கொடுப்பேன் ஏன்னா என்ன வந்து எங்கள் ஓனர் வந்து சின்ன வயசில் வேலை போட்டு கொடுத்தாரு நான் ஒரு மேனேஜரான நீங்களும் வந்து வேலை செய்யுங்க உங்களோட ஆயுசு முழுக்க நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூட்டிகிட்டு போகிறாரு கூட்டிகிட்டு போயிட்டு கிச்சன் உள்ள விட்றாரு கிச்சன் உள்ள விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட் நான் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு உடனடியாக அந்த ரெஸ்ட் ரூம் வந்து காமிக்கும்போது ரெஸ்ட் ரூம் உள்ள போறாரு டான்மெண்ட்ரோ உள்ள போனதுக்கப்புறம் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த நபராக வந்து அந்த வேஷத்தை வந்து களைச்சிடுறாரு தாடி தம்பட்டை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு அந்த ரிச் டான் டான்மெண்ட்ரா வந்து என்ன பண்ணுறாருன்னா கோட் சூட் போட்டுக்கிட்டு அந்த பாத்ரூமில் இருந்து வெளியில் வராரு இதை பார்த்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம் வந்து கிரியேட் ஆகுது என்னடாது ஏழை ஏழை மனுஷனாக உள்ளே போய் திரு வந்து ஒரு ரிச் பீப்புளாக வந்து வராரு யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் ஏற்படுது உடனடியாக வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வந்து கூப்பிட்றாரு எல்லாருமே அங்கே போகிறாங்க போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வணக்கம் சொல்கிறாங்க அதை வச்சே புரிஞ்சிடறாங்க ஓஹோ இவர் மேனேஜர் இவர் தான் வந்து ஹெட் ஆட்டுக்கு ஓனர் ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்து கிரியேட் ஆகுது ஐயோ நம்ம எப்படி இப்படியோ வந்து நடந்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியே என்ன பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு வந்து கேன்சர் இருக்கிற இது உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க ஒரு ஹோட்டலில் வந்து இந்த கேன்சர் விஷயத்தை வச்சு ஒருத்தன் என்ன சொல்லுவான் அப்படின்னா யோ எங்கள் ஓனர் திருதுப்புன்னு வந்து கேன்சர் அட்டாக் ஆகி சாக போகிறான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு நான் தான் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சொல்லியிருப்பான் அதை வச்சு இங்கே எல்லாத்துக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு ஏன்னா நான் போன ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே மனித நேயம்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லவே இல்லை என் ஒரே ஒரு ஃபஸ்ட்டு ஹோட்டலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இந்த ஹோட்டலில் தான் நான் வந்து மனிதநேயத்தை வந்து பார்த்தேன் மைக்கிள் தான் வந்து சிறந்த ஒரு மேனேஜராக இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அதனால் நான் மீதி இருக்கிற இருபத்தி ஒம்பது ஹோட்டலோட மேனேஜர் எல்லாத்தையுமே வேலையை விட்டு நீக்கிறேன் இந்த முப்பது ஹோட்டலுக்குமே நம்ம மைக்கிள் தான் வந்து ஹெட்டாக இருப்பான் அதனால் மைக்கிள் தான் வந்து இனிமேல்ட்ட வந்து ஹெட்டாக இருந்து இந்த நிர்வாகத்தை வந்து கவனிச்சுப்பான் அதே மாதிரி மைக்கிள் வேலை செஞ்ச அந்த ஹோட்டலோட தொழிலாளிங்க எல்லாருமே தான் இந்த மு மீதி இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்கும் மேனேஜராக நான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா மைக்கிள் வந்து மனிதாபிமான மனுஷன் அப்படிங்கும்போது மைக்கிளுக்கு கீழே வேலை செய்கிற எல்லாரும் வந்து மனிதாபிமான தான் இருப்பாங்க அதனால் அந்த தொழிலாளிகள் எல்லாத்தையும் வந்து நான் மேனேஜராக வந்து இப்போது போஸ்டிங் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது மற்ற மேனேஜர் எல்லாத்தையுமே வந்து ஷாக் ஆகி அப்படின்னு நின்று வேடிக்கை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நடைய கட்டுறாங்க யாருக்கு வந்து இது ஷாக்காக இருந்துச்சோ இல்லையோ அவருடைய ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்கும் திடீர்னு வந்து என்னடா இப்படி ஒரு குண்டத்துக்கு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹியூமனிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மனசுக்குள்ளேயும் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அதாவது நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா அதில் நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யவே கூடாது கண்டிப்பாக அது வந்து மனித நேயமாக ஆகாது நம்ம எந்த ஒரு பலனையுமே வந்து எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு செய்ய செய்கிற ஒரு உதவி தான் நமக்கு பின்னாடி வேறு ஒரு ரூபத்திலேயோ அல்லது அவருடைய ரூபத்திலேயோ வந்து நமக்கு பின்னாடி நன்மைகளை வந்து வைக்கும் அதனால் கண்டிப்பாக வந்து யாராவது ஒருத்தங்க உங்கள்கிட்ட வந்து உதவின்னு கேட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்யணும் அதை தான் இந்த ஸ்டோரி மூலிமா நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறது இந்த ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் கண்ணீர்லேருந்து கண்ணீர் வந்திருக்கும் அதனால் இந்த ஸ்டோரியை லைக் பண்ணுறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்